வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Bismillahjagadeesh. இன்றைக்கி நம்ம கடைக்கு நிறைய சரக்குகள், நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு. வாங்க என்னென்ன வந்திருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்திருக்குங்க. அந்த மீன்கள் ஊருப்பட்ட ஐட்டம்ஸ் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்குன்னு எங்களுக்கே தெரில. வாங்க என்னென்ன வந்திருக்குன்னு ஒவ்வொரு ஐட்டம்ஸாக பார்த்து பிரித்து பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட் ரவுண்டு நம்ம கடற்கரையிலேருந்து வர வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் ஓரளவு நம்ம பிள்ளைங்க பிரிச்சிருச்சு விறு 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 விறுன்னு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அவுட் பாக்ஸ் நம்ம வண்டி போயிட்டு வருதுல்ல கடற்கரைக்கு, இங்கே இந்த சைட்லேருந்து ஈஸியாக போக்குவரத்துகள், லோக்கல் ரவுண்டு. ஸோ அந்த மாதிரி போன இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு பாக்ஸுக்கிட்ட வந்துருச்சு. எட்டு பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய வெரைட்டிஸ் தான். பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ் தான். காளா, சங்கரா, வஞ்சனைகள், திருக்கைகள், பால் சுறாக்கள், பா பால் திருக்கைகள், இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய படா படா ஐட்டம்ஸாக வந்திருக்கு. இந்த மாதிரி அதாவது குறைச்சலாக வந்து நம்ம இந்த மாதிரி மீன் ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் நம்ம வச்சுருந்தா தான் வந்து அந்த நம்ம கடைக்கு ஒரு லுக்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனைக்காண்டியே வந்து நம்ம தேடி தேடி ஒவ்வொன்றா பார்த்து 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 அதாவது இல்லை எங்கேயும் கிடைக்காத ஐட்டம்ஸாக நம்ம பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் சரக்குங்க எப்போவுமே. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கிளி கொடுவா, விலை மீன்கள், இதெல்லாம் ஒரே பாடு மீன். அதாவது ஒரு ஒரு படகுல போய் ஒரே வலையில எடுக்கிறாங்க அந்த மாதிரி மீன்கள். அது பார்த்தீங்கன்னா ஊடகம் வந்து நல்லா சைஸ் பெருசு பெருசாக வந்துருக்குங்க. சரியான ஊடகம். அப்புறம் அந்த நகரையும் நல்லா பெருசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சனை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வஞ்சனையோட பார்த்தீங்கன்னா போத்தல் வந்திருக்கு. இந்த போத்தல்லாம் வந்து எப்போயாவது மாட்டுறது தான் வழியில். இதெல்லாம் வந்து ஆழ்கடலில் தான் கிடைக்கும். இதோட இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இதில் ஒரு சைடு பிளாக்காகவும் இருக்கும், ஒரு சைடு வெள்ளையாகவும் இருக்கும். ரெண்டாவது அதுக்கு கண் வந்து ஒரே சைடு இருக்கும், ரெண்டு கண்களுமே ஒரே சைடு தான் இருக்கும். அது நீந்துறப்ப பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக தான் நீந்துவாப்புல. அந்த நீட்டாக அப்படி குத்தல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குத்தலாக தான் நீந்துவாங்க. ஆனால் டேஸ்ட்டு இதை அடிச்சிக்க முடியாதுங்க. ஃபுல்லாக கறி தான், கறி மீன்னே சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கால்சியம் கலா ஒமேகா த்ரீ இதில் நிறையா இருக்குது. இதோட கண் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த இந்த மீன் மட்டும் கண் வந்து கவர் பண்ணியிருக்கும். அதாவது கிளாஸ் போட்ட மாதிரி, அதாவது கண்களுக்கு மேலே ஒரு லேயர் ஒன்று இருக்கும் கிளாஸ் மாதிரி. ஸோ நல்லாயிருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு, வஞ்சனைக்கு ஈக்குவலாக இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லாம் பாதி இது பிரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஒன்றும் நம்ம பிள்ளைங்க பிரிக்கலை. சரக்கு வந்த மினியமாக இருக்குது. இது அடுத்து மூணாவது ரவுண்டு வந்துருச்சு சரக்கு. இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து எல்லாம் சீர்வரிசைகள் போக்குவரத்துகள் அந்த வியாபாரம் இருக்கும். அப்புறம் எல்லாம் தனித்தனியாக ரக ரகமாக பிரித்து வச்சாச்சு. அந்தந்த ஐட்டம்ஸ் அந்தந்த பார்க்கிங் அதுன்னு. இனிமேல் தான் எடையை போட்டு ரெண்டு கடைக்கும் போடணும். அப்புறம் முக்கியமான நபர் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். இவர் தான் நம்ம கடை கேசியர் அண்ட் கணக்கு புள்ள.
ஏய் கணக்கு உன்கிட்ட நான் பெட்ரோல் தானே வாங்கி கொடுக்க சொன்னேன்.
ஐயா, ஐயா, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் ஐம்பது ரூபா, மண்ணெண்ணெய் விலை முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு பதினஞ்சு ரூபாயா மிச்சப்படட்டுமே தான்.
உன் கணக்குல கரண்ட வச்சு கொளுத்துடா.
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ அடுத்து சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப சூப்பரான சுட சுட இட்லி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி அருமையான வெரைட்டிஸ். நானும் போய் ஜோதியில் ஐக்கியமாக இல்லான்ட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வரேன், செம்ம சாப்பாடு. கூடவே நம்ம மணியன் டேப்லெட் மணியன் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு கட்டு கட்டணும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.